Hi hello friends, welcome back to my channel. நம்ம சேனலுக்கு
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Moto G84 5G இந்த ஃபோனோட வீடியோ குவாலிட்டியும் பிக்சர் கிளாரிட்டியும் தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசியில் பிக்சரையும் வீடியோவும் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. பிக்சரை பொறுத்தளவுக்கும் பேக் கேமரா பரவாயில்ல, ஃபில்டர் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும், ஒர்த்துன்னு சொல்ல முடியாது. ஓகே, அவ்வளோதான். வீடியோ பார்த்தோம்னா ஃபில்டர் ஆப்ஷன் இதில் கிடையாது. பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி தெரியுது, அப்படியே நேச்சர் எடுத்து கொடுத்துருது. அதனால் ஒன்றும் சரியில்லை. வீடியோ பொறுத்தளவுக்கு மொக்க தான். 10க்கு 2 மார்க் தான் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. நான் ஃபோனை பற்றி நான் ரிவ்யூ சொல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் உங்கள் ஃபோன், நீங்கள் என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, அதோட வீடியோ குவாலிட்டி ஃபோட்டோ குவாலிட்டியை பற்றி சொல்லுங்கள், ஒரு வீடியோவாக போடுங்க. நாங்கள் அதுக்காக தான், இது ரிவ்யூ கிடையாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.